ஈரோடு ஜவுளி வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் சுவர் இடிந்து விழுந்து கட்டடத் தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்தார். ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்கா அருகே அனைத்து வசதிகளுடன் கூடிய 3 தளம் கொண்ட புதிய ஜவுளி வளாகம் கட்டப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பிருந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய ஜவுளி வளாகத்தின் முதல் தளத்தில் உள்ள கடை ஒன்றை இரண்டாக பிரித்து கடையின் நடுவே உள்ள சுவர் அகற்றும் பணியில் ஈரோடு கருங்கல்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் மற்றும் ஆனந்தன் ஆகியோர் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடையின் நடுவே இருந்த சுவர் திடீரென்று விழுந்ததில் கட்டிட வேலை செய்து வந்த சுப்பிரமணியன் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் ஆனந்தன் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஈரோடு நகர காவல்துறையினர் உயிரிழந்த சுப்பிரமணியத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து தொடர்பாக ஈரோடு மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஈரோடு நகர காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.